நானிலத்து மக்களுக்கு நல்ல வழி காட்டிடவே வானத்திலே இருந்து வந்த மறையே, அந்த ஞான மழை பெய்த வண்ணம் இறையே. வானத்திலே இருந்து வந்த மறையே, அந்த ஞான மழை பெய்த வண்ணம் இறையே. அந்த ஞான மழை பெய்த வண்ணம் இறையே. அன்பானவர்களே, அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லாம் அல்ல அல்லாவின் துணையை கொண்டும் அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் துவா பரக்கத்தோடும் மீண்டும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. அல்ஹம்துலில்லாஹ். பயன் தரக்கூடிய நிகழ்ச்சியாக நமக்கு அரிய பல தகவல்களை அளிக்க வருகிறார் மௌலானா மௌலவி அல்ஹாஜ் கே எம் இல்யாஸ் ரியாஜி அவர்கள். கேட்பவைகளை கொண்டு அமல் செய்யக்கூடிய நல்ல சாலியான வாழ்க்கையினை உங்களுக்கும் எங்களுக்கும் எல்லாம் அல்ல அல்லாஹ் தர வேண்டும் என்ற துவாவோடு இன்றைய நிகழ்ச்சிக்கு செல்வோம்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதில் முர்சலீன் வ அலா ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். கண்ணியத்திற்குரிய பெரியோர்களே, அருமை சகோதரர்களே, அன்பு தாய்மார்களே, ஆர்எஸ்டி நிறுவனம் வழங்குகின்ற திருக்குர்ஆன் தஃப்ஸீர் விரிவுரை நிகழ்ச்சியில் சூரா மரியம் என்கின்ற பத்தொன்பதாவது அத்தியாயத்தின் விளக்கங்களை நாம் அறிந்து வருகிறோம். கடந்த வாரம் வரை நாம் இந்த அத்தியாயத்தில் அறுபத்து ஒன்பது வசனங்களின் விளக்கங்களை பார்த்திருக்கிறோம். கடைசியாக நாம் பார்த்த வசனங்கள், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் சிலர், நாங்கள் மரணித்த பிறகு மீண்டும் எழுப்பப்படுவோமா, அது எப்படி சாத்தியம் என்று கேட்டார்கள். அதற்கு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் விளக்கம் அளித்தார்கள். வயகூலுல் இன்சானு ஐதாமா மித்து லசௌஃப உஹ்ரஜு ஹய்யா. மனிதன் கேட்கிறான், நான் இறந்த பிறகு மீண்டும் உயிரோடு எழுப்பப்படுவேனா என்று. இறைவன் சொல்ல சொல்கிறான், அவன் எதுவுமற்றவனாக இருந்தானே, வலம் யக்கு ஷைஆ, எதுவுமற்றவனாக இருந்தபோது அவனை முதன் முதலாக உற்பத்தி செய்தது யார் என்பதை மனிதன் யோசிக்க வேண்டாமா என்று நபியை நீங்கள் கேட்பீராக. எதுவுமற்றவனாக இருந்தபோது உற்பத்தி செய்த இறைவனுக்கு ஒரு பொருளாக அவன் இருந்து இறந்து பிறகு அவனை மீண்டும் எழுப்புவது என்ன சிரமமா என்று மனிதன் சிந்திக்க வேண்டும் என்பதை இறைவன் உணர்த்தி காட்டியிருந்தான். பின்னர் இறைவன் சொல்லியிருந்தான், இப்படியெல்லாம் நீங்கள் மனமுரண்டாக பேசுவதை தவிர்த்து கொள்ளுங்கள். மரணத்துக்கு பின்னர் வரும் வாழ்வில் நீங்களும் எழுப்பப்படுவீர்கள். உங்களுக்கு இப்படிப்பட்ட தீய சிந்தனைகளை தூண்டிய ஷைத்தானும் எழுப்பப்படுவான்.
பிறகு எழுப்பப்பட்டதற்கு பிறகு அவர்களிலே யார் குற்றவாளிகளோ அவர்களை தனியாக பிரித்து நிற்கச் செய்து முழந்தாளிட்டு முழங்காலிட்டு நரகத்தை சுற்றி அவர்கள் நிறுத்தப்படுவார்கள் என்றும் இறைவன் சொல்லி காட்டியிருந்தான். எழுபதாவது வசனத்தில் சொல்கிறான், சும்ம ல நஹ்னு அஅலமு பில்லதீனஹும் அவ்லா பிஹா சுலியா. இப்படி முழந்தாளிட்டு சுற்றி நரகத்தை சுற்றி நிறுத்தப்பட்டிருப்பார்கள் அல்லவா, அவர்களில் யார் பயங்கரமானவர்களோ, ஐயுஹும் அஷத்து அலர் ரஹ்மானி இத்தியா, ரஹ்மான் ஆகிய இறைவனின் மீது வரம்பு கடந்து யார் அவனுடைய தகுதிக்கு கீழான வார்த்தைகளை பேசினார்களோ அவர்களையெல்லாம் நாம் தனியாக பிரிப்போம். பிறகு இறைவன் கூறுகிறான், யார் நரகத்திலே நுழைவதற்கு மிகவும் தகுதியானவர்கள் என்பதை நாம் அறிவோம். யாரை நரகத்தில் போடுறதை தவிர ஒரு வழியே கிடையாது. அவர்கள் பேசிய பேச்சுக்கும் செய்த செயல்களுக்கும் தண்டனையாக அவர்களுக்கு நரகம்தான் கொடுக்கப்பட வேண்டும் என்று யாரை பற்றி நாம் முடிவெடுத்திருக்கின்றோமோ அவர்களை நாம் நரகத்துக்குள் நுழைய வைப்போம். அதற்கடுத்து வசனம் எழுபத்தி ஒன்று ஒரு முக்கியமான சப்ஜெக்ட். எல்லாம் வல்ல இறைவன் கூறுகிறான், வசனம் எழுபத்து ஒன்று எழுபத்தி ரெண்டு இந்த வசனங்களில், உங்களில் எல்லோரும் நரகத்துக்கு வந்துதான் தீர வேண்டும் நிச்சயமாக. வயிம்மின்கும் இல்லா வாரிதுஹா, உங்களில் யாரும் நரகத்துக்கு வராமல் இருக்க இயலாது. அதோடு முடிக்கவில்லை, கான அலா ரப்பிக ஹத்மம் மக்தியா, உமது இறைவன் இது விஷயத்தில் தீர்க்கமான முடிவை எடுத்து விட்டான். உமது இறைவன் முடிவெடுத்த விஷயம் எது? உங்களில் யாரும் நரகத்துக்குள் நுழையாமல் இருக்க முடியாது என்பது. உங்களில் என்று சொல்வது யாரை? மரணத்துக்கு பின்னர் ஒரு வாழ்க்கை உண்டு என்பதை மறுத்து கொண்டிருந்த இறை மறுப்பாளர்களை பற்றித்தான் இந்த இதற்கு முன்னர் உள்ள வசனங்களில் இறைவன் பேசிக்கொண்டே வருகிறான். அப்படியானால் நீங்கள் யாரும் நரகத்திலிருந்து தப்ப முடியாது என்கிற இந்த வாக்கியம் இறைவனை மறுக்கக்கூடியவர்களை குறிக்கிறதா, அல்லது இது தனியான ஒரு வசன தொகுதியா என்பது கேள்வி. திருக்குரானுடைய கிட்டத்தட்ட எல்லா விரிவுரையாளர்களும் ஒரே கருத்தை சொல்கிறார்கள், என்னவென்றால் மனிதர்களாக பிறந்திருக்கின்ற அத்தனை பேரும் நரகத்துக்கு வந்துதான் ஆக வேண்டும். இறை மறுப்பாளர், இறை நம்பிக்கை உள்ளவர் என்கின்ற வேறுபாடெல்லாம் கிடையாது. எல்லாருமே நரகத்துக்கு வந்துதான் ஆக வேண்டும். இது இறைவன் எடுத்த முடிவு.
என்ன, இறை நம்பிக்கையாளர்களும் நரகத்துக்கு வந்துதான் ஆக வேண்டுமா என்று நீங்கள் மனதுக்குள் ஒரு கேள்வியை எழுப்புவது புரிகிறது. அப்படித்தான், இறை நம்பிக்கையாளர்களும் நரகத்துக்கு வந்துதான் ஆக வேண்டும். இது இறைவன் விதித்து கொண்ட கடமை. சரி, உள்ளே நுழைந்தாகிவிட்டது. இறைவன் அதற்கடுத்து சொல்கின்றான் வசனம் எழுபத்தி ரெண்டுல, சும்மனு நஜ்ஜில்லதீன தகவ், பிறகு நரகத்திலே இருந்து இறை அச்சம் உள்ளவர்களை நாம் காப்பாற்றி விடுவோம், விடுவித்து விடுவோம். வனதரு ஸாலிமீன ஃபீஹா ஜிசியா, அநீதி இழைத்தவர்களை அந்த நரகத்திலேயே முழந்தாளிட்டவர்களாக விட்டு வைத்து விடுவோம் என்று கூறுகிறான். ரொம்ப பளிச்சுன்னு இருக்கு வசனம். இந்த வாரிது என்கிற வார்த்தைக்கு நுழையக்கூடியவர்கள் என்று பொருள். வாரிது என்றால் வரக்கூடியவர்கள் அர்த்தம். வரத வந்தான், வாரிது வரக்கூடியவர். அப்போ வரக்கூடியவர்னா நரகம் பக்கத்தில் இருக்கும், அப்படி ஓரமாக ஒட்டிக்கிட்டு போவாருன்னு அர்த்தமா அப்படின்னா இல்லை, நரகத்துக்கு உள்ளேயே அவர்கள் வந்து விடுவார்கள். அப்போ ஈமான் கொண்டது, நற்செயல்கள் செய்தது, தொழுத தொழுகைகள், வைத்த நோன்புகள், கொடுத்த தர்மங்கள், செய்த ஹஜ் உம்ராக்கள் எங்கே போயிற்று? பதற வேண்டாம். இறைவன் சொல்கிறான், சும்மனு நஜ்ஜில்லதீன தகவு, இரையச்சம் உள்ளவர்களை நாம் அந்த நரகத்திலே இருந்து நாம் காப்பாற்றி விடுவோம், விடுவித்து விடுவோம். அதற்கடுத்து வனதரு ஸாலிமீன ஃபீஹா ஜிசியா, அதிலே அநீதியாளர்களை முழந்தாளிட்டவர்களாகவே விட்டு வைத்து விடுவோம் என்று கூறுகிறார். இந்த இரண்டு வசனங்களும் ரொம்ப முக்கியமான ஒன்று. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறுகிறார்கள், மனிதர்களாக பிறந்திருக்கின்ற அத்தனை பேரும் நரகத்துக்கு வந்துதான் தீர வேண்டும். ஆனால் இல்லா தஹில்லத்தல் கசம், தஹில்லத்தல் கசம், தஹில்லத்துல் கசம் என்று சொன்னால் இறைவன் எந்த அளவுக்கு நரகத்துக்கு அவர்கள் வர வேண்டும் என்று நினைத்திருக்கின்றானோ அந்த அளவுக்கு நீங்கள் நரகத்துக்கு வந்துதான் ஆக வேண்டும். அப்ப எல்லாரும் உள்ள நுழையணுமா? ஆமா. அப்ப மூமின்களை நரகம் தீண்டாதா? தீண்டாது. எப்படி அது தீண்டாமல் மூமின்களை பாதுகாக்கும் என்றால் ஹதீசுகளிலே வந்திருக்கிறது, இறை தூதர் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை தீண்ட விடாமல் எப்படி நம்ரூது வளர்த்த நெருப்பை இப்ராஹிமிடமிருந்து இறைவன் விலக்கி வைத்தானோ, நீ இப்ராஹிமுக்கு சலாமத்தான குளிராக ஆகிவிடு, நிம்மதி தரக்கூடிய குளிர்ச்சியாக அது நீ ஆகிவிடு என்று அந்த நரகத்தை பார்த்து, நம்ரூது வளர்த்த நெருப்பை பார்த்து இறைவன் கட்டளையிட்டான் அல்லவா, அதே போன்ற ஒரு கட்டளையை இந்த நரக நெருப்பை பார்த்தும் இறைவன் சொல்லிவிடுவான். எனவே அது மூமின்களை தீண்டாது, மூமின்களுக்கு அது தொல்லை கொடுக்காது.
இன்னொரு வசனத்திலே இறைவன் சொல்லி சொல்லி காட்டுகிறான், உலாயிக்க அன்ஹா முபஅதூன், அவர்கள் நல்லவர்கள், இறை நம்பிக்கை உடையவர்கள் நரகத்திலிருந்து தூரமாக்கி வைக்கப்படுவார்கள். இப்போ தூரமாக்கி வைக்கப்படுவார்கள் வந்திருக்குது, அப்ப கிட்டே வரமாட்டாங்கன்னு அர்த்தம் தானே. ஆனா நீங்க என்ன நரகத்துக்கு உள்ளேயே நுழைஞ்சு நுழைஞ்சிருவோம்னு இந்த வசனத்துல சொல்வதாக சொல்கிறீர்களே என்றால், தூரமாக்கி வைக்கப்படுதல் என்பதன் பொருள் பௌதீக ரீதியாக நரகத்துக்கு வெகு தூரத்தில் அல்ல, நரகத்துக்குள்ளே இருந்தாலும் அந்த நெருப்பு அவர்களை தொட முடியாதபடி விலக்கி வைக்கப்பட்டிருக்கும். மொத்தத்தில் எல்லோரும் வந்துதான் ஆக வேண்டும். அவரவர்களும் செய்த நற்செயல்களுக்கு ஏற்ப வெகு விரைவாக அங்கிருந்து அப்புறப்படுத்தப்பட்டு விடுவார்கள் என்பது இந்த வசனத்தில் நமக்கு சொல்லி காட்டப்படக்கூடிய விளக்கங்களில் காணப்படுகின்றது. இதை வலியுறுத்தக்கூடிய ஒரு வாசகம் இந்த வசனத்தில் இருக்கிறது என்னவென்றால், வனதரும் வாலிமீன், அநியாயக்காரர்களை மட்டும் நாம் அதில் விட்டு வைப்போம். எல்லாரும் உள்ள போவோம், மனிதர்கள் எல்லாரும் நரகத்துக்குள்ள போவாங்க, அநியாயக்காரர்கள் மட்டும் அங்கே தங்கி விடுவார்கள், நாம் தங்க வைத்து விடுவோம், மற்றவர்களை நாம் அங்கிருந்து காப்பாற்றுவோம். இவ்வளவு வெளிச்சமாக இந்த வசனம் சொல்லப்பட்டிருக்கிறது. அங்கிருந்து நல்லவர்களை காப்பாற்றிடுவோம், அநியாயக்காரர்களை மட்டும் அங்கே விட்டு வைப்போம்னு என்ன அர்த்தம்? எல்லாரும் தான் உள்ள போயிடுவோம்னு அர்த்தம். இதிலிருந்து யாரும் தப்ப முடியாது. முழந்தாளிட்டவர்களாக நரகத்தை சுற்றி நிறுத்தப்பட்டிருக்கிறவர்கள் பிறகு ஜிசியா முழந்தாளிட்டவர்களாகவே அதிலே தங்க வைக்கப்படுவார்கள். அதற்கடுத்து வசனம் எழுபத்து மூன்றில் இறைவன் சொல்கின்றான், இவர்கள் எப்படிப்பட்டவர்களாக இருந்தார்கள் உலக வாழ்க்கையில் என்று கேட்டால், இதா துத்லா அலைஹிம் ஆயாத்துனா பையினாத்தின், நம்முடைய தெள்ளத் தெளிவான வசனங்கள் அவர்களுக்கு ஓதி காட்டப்படுகின்ற போது, காலல்லதீன கஃபரு லில்லதீன ஆமனு, இறை நம்பிக்கை உள்ளவர்களை பார்த்து இறை நம்பிக்கையற்றவர்கள் சொன்னார்களாம், ஐயுல் ஃபரீகைனி, சரி இதெல்லாம் இருக்கட்டும், திருக்குர்ஆன் அப்படி சொல்கிறது இப்படி சொல்கிறது, இந்த விஞ்ஞானத்தை சொல்கிறது அந்த விஞ்ஞானத்தை சொல்கிறது, இருக்கட்டும், யதார்த்தத்தை பாருங்க. ஐயுல் ஃபரீகைன், நம் இருவரில் யார் எந்த பிரிவு, ஹைரும் மகாமா, அழகிய வதியுமிடங்கள் குடியிருப்புகள் அவர்களுக்கு இருக்கின்றன, வஹசனு நதியா, யாரின் சபை அழகாக இருக்கிறது, யாருக்கு ஆதரவாளர்களாக அழகான அழகான மனிதர்கள் இருக்கிறார்கள். உங்க கூட்டத்தை அப்படி ஒரு முறை ஏறிட்டு பாருங்கள், இறை நம்பிக்கை கொண்டவர்கள் மூமீன்கள் என்றெல்லாம் சொல்கிறீர்களே, உங்க கூட்டத்தை அப்படி ஒரு நிமிஷம் அப்படி பாருங்க, பார்த்தீர்களா? இப்போ எங்க கூட்டத்தை பாருங்க, நாங்கள் என்ன அழகா இருக்கிறோம், என்ன தோற்ற பொலிவோடு இருக்கிறோம், என்ன கம்பீரமா இருக்கிறோம். உங்க வீட்டை பாரு, எங்க வீட்டை பாரு, எங்க வீடு மாட மாளிகை, உங்க வீடுகளை பாருங்க அப்படியா இருக்கிறது என்று உலக செல்வங்களை காட்டி தம்முடைய கொள்கைக்கு அவர்கள் வலிமை சேர்க்க பார்த்து கொண்டிருந்தார்கள்.
உலகத்தின் செல்வமா அளவுகோல் ஒரு கொள்கை சரி என்றும் தவறென்றும் அடையாளப்படுத்துவதற்கு? ஆனால் இவர்கள் அப்படித்தான் உலகத்திலே இருந்தார்கள். அதற்கடுத்து எல்லாம் வல்ல இறைவன் வசனம் எழுபத்து நாலிலே சொல்கின்றான், வக்கம் அஹ்லக்னா கப்லஹும் மின் கர்ன்.
Old is gold என்பது நீங்கள் அறிந்த மொழி.
Gold is T Nagar L K S என்பது புதிய மொழி.
தலைமுறை நான்கு தலைமுறை டி நகர் எல் கே எஸ்.
கலையெழில் நகைகள் தரும் கடை டி நகர் எல் கே எஸ்.
எழிலென மின்னும் வைர நகை டி நகர் எல் கே எஸ்.
எத்தனை எத்தனை டிசைன்களில் உங்கள் எல்கேஎஸ்.
தலைமுறைகள் போற்றும் பந்தம், தரம், நம்பிக்கை. T Nagar L K S Gold House, Chennai.
T Nagar L K S Gold House.
என்ன பேசுகிறார்கள் நபியை இவர்கள்? உலகச் செல்வங்களை அளவுகோலாக வைத்து ஒரு கொள்கையினுடைய உண்மைத்தன்மையையும் அதனுடைய பொய்மைத்தன்மையையும் அளவிட பார்க்கிறார்களா? உலகத்திலே இவர்களை விடவும் எவ்வளவோ சிறப்பான மனிதர்கள் வாழ்ந்திருக்கிறார்கள். வக்கம் அஹ்லக்னா கப்லஹும் மின் கர்ன். இந்த உலகத்தில் இதற்கு முன்னர் எத்தனையோ பேரை நாம் அழித்திருக்கிறோம். ஆது கூட்டம், சமூது கூட்டம், எவ்வளவோ தோற்ற பொலிவானவர்கள், கம்பீரமானவர்கள், பார்ப்பதற்கு பயங்கரமான தோற்றத்தில் இருக்கக்கூடியவர்கள், இவர்களை எல்லாம் நாம் அழித்திருக்கின்றோமே. ஹும் அஹசனு அசாசன் வ ரிஇயா, அவர்கள் தோற்றத்திலும் அழகாக இருந்தார்கள். ரிஇயா என்றால் தோற்றத்திலும் பார்ப்பதற்கும் அழகாக இருந்தார்கள். அசாசன் என்றால் செல்வத்திலும் பெருஞ்செல்வ தனவந்தக்காரர்களாக இருந்தார்கள். ஏராளமாக செல்வத்தை குவிச்சும் வச்சிருந்தான், பார்க்கறதுக்கும் அழகாக இருந்தான், நல்ல மாட மாளிகையில குடியிருந்தாங்க, எல்லாமே இருந்தாங்க. நான் நாம் அவங்கள அழிக்கலையா? ஏன் அழித்தோம்? இவற்றுக்கு மத்தியில் இறைவனுக்கு நன்றி செலுத்தாமல் இறைவனை மறுத்து, இறை தூதர்களை மறுத்து அவர்கள் வாழ்ந்து கொண்டிருந்தார்கள். இந்த செல்வங்கள் அவர்களை காப்பாற்றவில்லை, இந்த ஆதரவாளர் கூட்டம் அவர்களை காப்பாற்றவில்லை, அவர்கள் எழுப்பி வைத்திருந்த வானளாவிய வீடுகளும் கட்டடங்களும் அவர்களை காப்பாற்றவில்லை. அதே நிலைதானே உங்களுக்கும். நீ உலகச் செல்வத்தை காட்டி உன் கொள்கையினுடைய உயர்வை அளவிடச் சொல்கிறாயே, எல்லாம் அங்கே வருவில்லை, அங்கே பார்த்துக்கலாம் என்று எல்லாம் வல்ல இறைவன் வசனம் எழுபத்தி மூன்று எழுபத்தி நான்கு ஆகிய இரண்டு வசனங்களிலும் சொல்லியிருக்கிறான். அதற்கடுத்து வசனம் எழுபத்தி ஐந்து, குல், நபியை நீங்கள் அந்த மக்களிடம் சொல்வீராக, மன்கான ஃபி ضலாலா, அந்த முன்னால் அவர்கள் கேட்ட கேள்விக்கு பதில், மன்கான ஃபி ضலாலா, யார் இந்த உலகத்தில் வழிகேட்டில் தவறான பாதையில் போகிறார்களோ அவர்களுக்கு ஃபல் யம் துது லஹுர் ரஹ்மானு மத்தா, அவர்களுக்கு மென்மேலும் இறைவன் தாராளமாக வழங்கி கொண்டே இருப்பான், உதவிகளை செய்து கொண்டே இருப்பான். தவறான பாதையில் போறவனுக்கு உதவிகளை செய்து கொண்டே இருப்பான். எதுவரை உதவி செய்வான்? ஹத்தா இதா ரஓ மா யுஅதூன், அவர்களுக்கு வாக்களிக்கப்பட்ட ஒன்று அவர்களிடத்தில் வரும் வரைக்கும். அதாவது இம்மல் அதாப் வ இம்ம ஸா, ஒன்று இந்த உலகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கும் போது அவர்களுக்கு கிடைக்கக்கூடிய தண்டனை, அல்லது அவர்கள் உயிரோடு இருக்கக்கூடிய காலகட்டங்கள் இன்னும் இருக்கின்றன என்று நினைத்து கொண்டிருக்கும் போதே மொத்த உலகமும் அழிஞ்சு போறது. ஒன்று மொத்த உலகமும் அழிஞ்சு போகணும், அல்லது அவன் மட்டும் அழியணும், அல்லது அவன் இனம் மட்டும் அழியணும். இப்படிப்பட்ட ரெண்டுல ஒன்று வரும் வரைக்கும் அவர்களுக்கு செல்வத்தை இறைவன் வாரி வழங்கி கொண்டே இருப்பான். இதுக்கு முன்னாலே எல்லாம் அதுதான் நடந்திருக்கு. எல்லா மாறு செய்த சமுதாயத்து மக்களுக்கும், இறை தூதர்களுக்கு மாறு செய்த எல்லா சமுதாயத்து மக்களுக்கும் இதே தான் நடந்திருக்கிறது. அப்போது தெரியும், ஃபஸயஅலமூன மன் ஹுவ ஷர்ரு மகானம் வஅதஅஃபு ஜுந்தா. நீ சொல்லுகிறாய் அல்லவா, எனக்கு தான் ஆதரவாளர் கூட்டம் அதிகம், இந்த நபியை பாரு, இவருக்கு ஐம்பது பேர் தான் இருக்கிறான், எனக்கு ஐநூறு பேர் இருக்கிறான், அந்த நபி வாழுகிற வீட்டை பார், அது ஒரு ஏழை குடிசை போல் இருக்கிறதனுடைய மாளிகையை பார் என்றெல்லாம் நீ சொல்கிறாயே, தண்டனை வருகின்ற போது, உலகம் முடிவு அல்லது அழிவு வருகின்ற போது அப்போது அவர்கள் அறிந்து கொள்வார்கள். ஃபஸயஅலமூன மன் ஹுவ ஷர்ரு மக்கானா, யார் மோசமான வீட்டில் குடியிருந்தது என்று. அந்த வீடு அவனை காப்பாத்துச்சா? வீடுன்னா என்ன பண்ணணும்? மழை பெஞ்சா காப்பாற்றணும், வெயில் அடித்தால் அந்த மனிதனை காப்பாற்ற வேண்டும், குளிர் அடித்தால் அந்த மனிதனை அது காப்பாற்ற வேண்டும், ஆபத்துக்களிலிருந்து சூறை காற்று வீசி அடித்தால் அவன் வீட்டை பூட்டி கொண்டு பத்திரமாக இருக்க வேண்டும். அதுக்கு பேர் தான் வீடு. ஆனால் இறைவன் அனுப்பி வைக்கின்ற சூறாவளி காற்று அந்த வீட்டையும் சேர்த்து அழிக்கிறது. இப்போ ஷர்ரு மக்கான், அது ஒரு மோசமான தங்குமிடம், மோசமான குடியிருப்பாக ஆகிவிட்டது. ஆதரவாளர்கள், ஜுந்து படை, ஆதரவாளர்கள், சப்போர்ட்டர்ஸ் என்றால் யார்? இவனுக்கு ஒரு ஆபத்து என்றால், சங்கடம் என்றால் சுற்றி சூழ வந்து நிற்க வேண்டும், தொட்டு பார் அவனை என்று அணிதிரண்டு வந்து நிற்க வேண்டும். இவன் மீது ஏவப்படுகின்ற சொல்லம்புகள், இவன் மீது தூக்கி வீசப்படுகின்ற பழிகள், அல்லது இவனை நோக்கி வரக்கூடிய ஆபத்துக்கள், இவற்றிலிருந்து அந்த படை வந்து அவனை காப்பாற்ற வேண்டும். அதுக்கு பேர் தான் படை, அதுக்கு பேர் தான் ஜுந்து, அதுக்கு பேர் தான் ஆதரவாளர் கூட்டம். ஆனால் இறைவனின் ஆபத்து, இறைவனுடைய தண்டனை வருகின்ற போது எந்த ஆதரவாளனும் அதை எதிர்த்து நிற்க இயலாது.
எந்த பெருங்கொண்ட படையாலும் அவனை காப்பாற்ற இயலாத நிலை வந்துவிட்ட போது அந்த படை படை அல்ல, அதாஹு ஜுந்தா, அது பலவீனமான கூட்டம். இறைவன் சொல்கிறான், இதுக்கு முன்னால உலகத்தில் வாழ்ந்த மக்கள் நிறைய ஏகப்பட்ட பேரை நாம் அழிச்சிருக்கோம், அவனெல்லாம் செல்வத்தோட இருக்கும்போது தான் அழிச்சோம். அதே வார்த்தையை தவறாம நீனும் சொல்றிய, அவன் சொன்ன மாதிரியே நீனும் சொல்றிய, எப்படி அது அப்படின்னா யோசித்து பார்த்துக்கொள், அவனுக்கு வந்த மாதிரியே உனக்கும் வரும். இல்லை இல்லை எனக்கு ஆதரவாளர் உண்டு, எனக்கு செல்வம் உண்டு, நல்ல வீடு உண்டுன்னு சொன்னீங்கன்னா அவங்கெல்லாம் அது இருக்கும்போது தான் அழிச்சிருக்கோம், அதே மாதிரி உனக்கும் அழிவு வரும். அப்போது உனக்கு தெரியும் எது மோசமான தங்குமிடம், எது பலவீனமான படை என்று. எவ்வளவு சிம்பிளா எவ்வளவு குழந்தைக்கு சொன்ன மாதிரி இறைவன் இந்த வசனம் எழுபத்தி ஐந்திலே சொல்லி காட்டுகிறான். சரி, அதுக்கடுத்து வசனம் எழுபத்தி ஆறு, அதிலே சொல்கிறான், யஸீதுல்லாஹு அல்லதீன ஹ்ததௌ ஹுதா. இதிலே ரெண்டு அணிகள், ஒன்று இறைவனை நம்புகின்ற மறுமையை நம்புகின்ற இறை தூதர்களுக்கு வலிமை சேர்க்கிற அணி, இன்னொன்று இறைவனை நம்பாத இறை தூதர்களை நம்பாத மறுமையை நம்பாத ஒரு அணி. அந்த அணிக்கு என்ன தண்டனை என்பதை இறைவன் சொல்லிவிட்டான். இப்போது இறை நம்பிக்கை கொண்டு நேர்வழி பெறக்கூடிய மக்களுக்கு என்ன கிடைக்கும் என்பதை பற்றி எல்லாம் வல்ல இறைவன் சொல்லி காட்டுகிறான். வசனம் எழுபத்தி ஆறுல வயஸீதுல்லாஹு அல்லதீன ஹ்ததௌ ஹுதா, யார் நேர்வழி பெற்றார்களோ, இறை தூதர்களின் சொற்களை கேட்டு யார் நேர்வழி பெற்றார்களோ அவர்களுக்கு இறைவன் நேர்வழியை மேலும் அதிகமாக்குவான். ஏற்கனவே நபிமார்களுடைய இறை தூதர்களுடைய சொற்களை கேட்டு இறைவனை நம்பி ஏற்றுக்கொண்டு வாழக்கூடியவனுக்கு நாள்தோறும் நேர்வழியை அதிகப்படுத்தி கொண்டே இருப்பான். அருள்மறையாம் திருக்குர்ஆனில் ஒரு வசனம் உண்டு. திருக்குர்ஆனுடைய ஒவ்வொரு வசனமும் இறங்க இறங்க நம்பிக்கையாளர்களின் ஈமான் அதிகரித்து கொண்டே போனது என்று ஒரு வசனம் உண்டு. அதே போல இறைவன் இங்கே சொல்கின்றான், இறை தூதர்களை பின்பற்ற பின்பற்ற அவனுக்கு நேர்வழி மேலும் மேலும் கிடைத்து கொண்டே இருக்கும். அது என்ன நேர்வழி மேலும் மேலும் கிடைக்கும்? நேர்வழி என்பது ஒன்றுதானே, ஹிதாயத். நேர்வழி என்பது இறை நம்பிக்கை. அது சொர்க்கத்தின் கொண்டு போய் சொர்க்கத்தின் பாதையில் நம்மை கொண்டு போய் சேர்க்கக்கூடிய நேர்வழி அதுதானே. அது என்ன நேர்வழி அதிகமாகி கொண்டே போகும் என்றால், வாழ்க்கையில் ஏற்படுகின்ற சிக்கல்களுக்கும் பிரச்சனைகளுக்கும் தீர்வு எடுக்க முடியாமல், முடிவு எடுக்க முடியாமல் நிலை தடுமாறி நிற்கக்கூடிய அந்த மனிதனுக்கு இறை நம்பிக்கை அதிகமாகும் போது அவன் எந்த சிக்கலையும் எளிதாக ஃபூ என்று ஊதி தள்ளிவிடுவான். இலகுவாக முடி முடிவுகளை எடுத்து போய் கொண்டே இருப்பான். ஏன் அவனால் மட்டும் எப்படி இலகுவாக முடிவுகளை எடுக்க முடிகிறது என்றால், அவனுடைய லட்சியமே உலகம் அல்ல, மறுமைதான். அவனுடைய உலக வாழ்க்கையின் கவலைகள் எல்லாமே அவன் ஒன்றாகவே எடுத்துக்கொள்கிறான். உலகம்னா இப்படித்தான் இருக்கும் என்று இலகுவாக அவன் எடுத்துக்கொள்கிறான். மறுமை வாழ்க்கையை இலக்காக கொண்டு அவன் போய்கொண்டே இருக்கிறான். இதுதான் நேர்வழியை அல்லாஹ் அவனுக்கு அதிகப்படுத்தி கொண்டே போகிறான் என்பதன் பொருள். அதற்கடுத்து வல் பாக்கியாத்து சாலிஹாத், வல் பாக்கியாத்து சாலிஹாத், நிறை நிலையான நற்செயல்கள். பாக்கியாத் என்றால் நிலையானவை, சாலிஹாத் என்றால் நற்செயல்கள், நற்கர்மங்கள், நல்லறங்கள். இவை ஹைருன் இந்த ரப்பிக், உமது இறைவனிடத்திலே இதுவே மிகச் சிறந்ததாகும். மனிதன் எப்படி கணக்கு போடுகிறான்? மனிதன் என்ன சொல்லுகிறான்? எனக்கு இவ்வளவு தோட்டங்கள் இருக்கின்றன, இவ்வளவு வீடுகள் இருக்கின்றன, இவ்வளவு வசதி வாய்ப்புகள் இருக்கின்றன, இவ்வளவு ஆதரவு, நான் கைதட்டி கூப்பிட்டா எத்தனை பேர் வருவான் தெரியுமா, இதெல்லாம் என்னுடைய செல்வம் அல்லவா என்கிறான். இறைவன் சொல்கிறான், அட முட்டாளே, நிலையான அறம் என்பது என்ன? நிலையான செல்வம் என்பது என்ன? நற்செயல்கள் அவைதான் இறைவனிடத்தில் உனக்கு சிறந்தது. ஹைருன் இந்த ரப்பிக்க சவாபம் வஹைருன் மரத்தா, சிறந்த முடிவுகளின் பக்கம் மனிதனை கொண்டு போய் சேர்ப்பது இந்த அல்பாக்கியாத்து சாலிஹாத், நிலையான அறங்கள். சவாபன் ஹைருன் இந்த ரப்பிக்க சவாபன், சவாப் என்றால் கூலி, நற்கூலி. இறைவனிடத்தில் நல்ல கூலியை பெற்றுத் தருவது நற்செயல்கள் தான், நல்ல பணிகள் தான், நல்ல குணங்கள் தான். நீ நினைக்கிற மாதிரி வீடு வாசல் செல்வம், இந்த குப்பை கூளம் உலகத்தின் செல்வங்கள் அல்ல. இறைவனிடத்தில் நிலையான நற்கூலியை பெற்றுத் தருவது இவைதான் என்று எல்லாம் வல்ல இறைவன் வசனம் எழுபத்தி ஆறிலே சொல்லி காட்டுகிறான். மொத்தத்தில் இரண்டு அணிகள். நரகம் என்று வந்துவிட்டால் எல்லோரும் தான் உள்ள போக போறீங்க. அதிலே இருந்து நல்லவர்களை மட்டும் இறைவன் வெளியிலே தூக்கி காப்பாற்றுகிறான். பாவிகளை அங்கேயே விட்டு வைக்கின்றான். அங்கேயே விட்டு வைக்கின்றான் என்பதன் பொருள் இது அவன் இடம், இவங்க ஒரு அந்த தண்டனை எவ்வளவு பயங்கரமானதுன்னு பார்க்கறதுக்காக இறைவன் அனுப்பி வைத்தான். அதனால் அது அவர்களை தீண்டாது, வெறும் பார்க்க மட்டும்தான் செய்வாங்க. அதன் பிறகு அவர்கள் சொர்க்கத்துக்கு போனதுக்கு அப்புறம் தான் அந்த சொர்க்கம் பல மடங்கு அவனுக்கு மகிழ்ச்சியையும் சந்தோஷத்தையும் தரக்கூடியதாக அமைந்துவிடும். அதற்காக சும்மா ஒரு காட்சியை இறைவன் காட்டுவான், அவ்வளவுதான். அடுத்து வசனம் எழுபத்தி ஏழு பாருங்கள். அஃபர ஐ தல்லதி கஃபர பி ஆயாத்தினா வகால லஊத்தயன்ன மாலம் வலதா. நம்முடைய சான்றுகளை மறுக்கக்கூடியவனை, நம்முடைய வசனங்கள் எடுத்துச் சொல்லப்படுகிற போது அதை மறுக்கக்கூடியவனை நபியை நீங்கள் பார்த்தீரா? அவன் என்ன சொல்றான் பார்த்தீங்களா? ல ஊத்த என்ன மாலவ வலதா, எனக்குத்தான் ஏராளமான செல்வங்களும் எனக்குத்தான் நிறைய பிள்ளைகளும் கிடைக்கும், இறைவன் எனக்கு தான் தருவான், வேணா பாருங்களேன், மூமின்களுக்கு கிடைக்காது என்று அவன் சொல்கிறான். இங்கே திருக்குர்ஆனுடைய வசனங்கள் எந்த எந்த வசனங்களை நீங்கள் பார்த்தாலும் சரிதான், அங்கே செல்வமும் மாலம் வலதா, செல்வமும் பிள்ளைகளும் ஒன்றாகவே சேர்த்து சொல்லப்பட்டிருக்கின்றன. இன்னமா அம்வாலுக்கும் அவுலாதுக்கும் ஃபித்னா, செல்வமும் உங்கள் குழந்தைகளும் உங்களுக்கு சோதனைகள். இந்த செல்வமும் குழந்தைகளும் சேர்த்தே சொல்லப்பட்டிருக்கின்றன.
செல்வத்தை போலவே, உலகச் செல்வத்தை போலவே குழந்தை செல்வமும் வாரிசும் ஒரு மிக பெரும் செல்வம். ஆனால் மனிதன் எப்படி தப்பு கணக்கு போடுகிறான் என்றால், குழந்தைகள் என்பவை என்னுடைய செல்வத்தை சுரண்ட வந்தவை, நம்முடைய உழைப்புகளை சுரண்ட வந்தவை. நமக்கு ஒரு லட்சம் ரூபாய் ஐம்பதினாயிரம் ரூபாய் மாத வருமானம் என்றால், நமக்கு ஒரு குழந்தை என்றால் நாம வந்து நல்லா செல் நம்ம செலவு நமக்கு செலவு பண்ணிக்கலாம். ரெண்டு மூணு குழந்தைகளை பெற்றுக்கிட்டா, அஞ்சாறு குழந்தைகளை பெற்றுக்கிட்டா நமக்கு நம்ம அனுபவிக்கிறது குறைஞ்சு போயிடும், பிள்ளைங்கள் எல்லாம் அதை சூறையாடிட்டு போயிடுவாங்க என்று மனிதன் தப்பு கணக்கு போடுகிறான். இல்லை, உண்மையான செல்வம் என்பது எப்படி உலகச் செல்வமோ அதுபோல குழந்தைகளும் ஒரு பெருஞ்செல்வமே. ஏனென்றால் பிறக்கின்ற எந்த குழந்தையும் வெறும் வயிறோடு மட்டும் பிறப்பதில்லை, இரண்டு கைகளோடும் பிறக்கின்றன. இன்றைக்கு உலகத்தினுடைய வளர்ந்த நாடுகளை பாருங்கள், ரஷ்யாவை பாருங்கள், பிரான்ஸ், ஜெர்மனி போன்ற நாடுகளை பாருங்கள், ஏன் இந்தியாவை பாருங்கள். இந்தியாவினுடைய சில குறிப்பிட்ட மாநிலத்தில், ஏன் தமிழ்நாட்டிலும் கூட, தமிழ்நாடு முதலமைச்சரும் சரி ஆந்திர முதலமைச்சர் இவர்களெல்லாம் குழந்தைகளை அதிகமாக பெற்றுக்கொள்ளுங்கள் என்று இப்போது மக்களுக்கு அறிவுறுத்தி கொண்டிருக்கின்றார்கள். என்ன காரணம்? மனித வளம்தான் ஒரு நாட்டின் மிக முக்கியமான வளம். அதனுடைய காடுகளைப் போல, அதனுடைய நதிகளைப் போல, அதனுடைய இயற்கை வளங்களைப் போல, அதனுடைய கனிம வளங்களைப் போல மனித வளம் என்பது ரொம்ப முக்கியமானது. இப்போதுதான் உலகம் அதை கண்விழித்து பார்த்திருக்கிறது. ஆனால் திருக்குரானும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பொன்மொழிகளும் மனித வளத்தை மிக முக்கியமான வளமாக எல்லா இடங்களிலும் சொல்கிறது. அதே போலத்தான் ஒரு வசனம் எழுபத்தி ஏழு, அஃபர ஐத்தல்லதி கஃபர பி ஆயாத்தினா, நம்முடைய சான்றுகளை மறுப்பவனை நபியை நீங்கள் பார்த்தீரா? அவன் சொல்கிறான், லவூத்த என்ன மாலவம் வலதா, நான் எனக்கு செல்வமும் குழந்தைகளும் அதிகமாக கொடுக்கப்படும், ரெண்டு செல்வத்தையும் நான் அடைவேன் என்று சொல்கிறான் என்று சொல்லிவிட்டு அதற்கடுத்து எல்லாம் வல்ல இறைவன் அவனை பார்த்து எதிர்கேள்விகள் சிலவற்றை கேட்கிறான். வரக்கூடிய வாரங்களில் அவற்றை நாம் பார்க்கலாம். எல்லாம் வல்ல ஏக இறைவனுடைய அன்பும் அருளும் நம் அனைவர் மீதும் என்றும் நிலவட்டும்.
Old is gold என்பது நீங்கள் அறிந்த மொழி.
Gold is T Nagar L K S என்பது புதிய மொழி.
தலைமுறை நான்கு தலைமுறை டி நகர் எல் கே எஸ்.
கலையெழில் நகைகள் தரும் கடை டி நகர் எல் கே எஸ்.
எழிலென மின்னும் வைர நகை டி நகர் எல் கே எஸ்.
எத்தனை எத்தனை டிசைன்களில் உங்கள் எல்கேஎஸ்.
தலைமுறைகள் போற்றும் பந்தம், தரம், நம்பிக்கை. T Nagar L K S Gold House, Chennai.
T Nagar L K S Gold House.